வர்றோம்.
என்ன பார்த்துக்கிட்டே இருக்க?
எது ஆர் பார்த்தா?
நீதான்டா. குரு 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 குருன்னு பாக்குற.
ஓ, குரு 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 நாங்க பார்த்தோம்.
என்ன குறுகுருன்னு பார்க்குறேன்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லை, யூடியூப்பில் ஒரு வீடியோ போடுறோம் அப்படின்னா கெட்ட வார்த்தை எதுவும் பேசக்கூடாதாமா. பேசுனா யூடியூப் தரப்புலேருந்து நமக்கு கம்யூனிட்டி ஸ்ட்ரைக்கு, கம்யூனிட்டி கைடன்ஸு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும், அதனால் பேசாதீங்கன்னு சொல்லி முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதனால் மனசுக்குள்ளேயே பல பேரை கெட்ட வார்த்தை பேசி திட்டிட்டேன். அதில் நீங்களும் இருக்கீங்க, நானும் இருக்கேன். ஏ எதுக்குன்னு சாக்காகாதீங்க. சில கேள்விகள் கேட்குறேன். எலி ஏன் அம்மனமாக ஓடுதுன்னு தெரியுமா? தெரியாதா? சரி, பூனை ஏன் எலியை துரத்துதுன்னு தெரியுமா? அதுவும் தெரியாதா? நாய் ஏன் பூனையை துரத்துனா தெரியுமா? அதுவும் தெரியாதா? என்னங்க நீங்கள் எதுவுமே தெரியாத மடப்பையனாக இருக்கீங்க அப்படின்னு உங்களை திட்டினா கோவம் வருது இல்லை உங்களுக்கு? ஆனால் அதை விட பல விஷயங்கள் தெரியாமல் தான் நீங்கள் நான் எல்லாம் இங்கே வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. இப்போது நம்மளை வச்சு நம்மளை அடிமையாக்கி நம்மளை வந்து யூஸ் பண்ணி இன்னொருத்த ரொம்ப சிறப்பாக செழிப்பாக செம்மையாக வாழ்ந்துட்டு இருக்கானுங்க. ஆனால் நம்ம எதுக்குமே பிரயோஜனம் இல்லாமல் நம்மளை சுற்றி என்ன நடக்குதுன்னே தெரியாமல் எதை பற்றியுமே கவலைப்படாமல் எப்படி வாழ்கிறோம் தெரியுமா? இப்படி வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இந்த வாழ்க்கை இப்படியே கடந்து போகணுமா, இப்படியே கொண்டு போகணுமா அப்படிங்கிறதுக்காக தான் இந்த காணொலி. மறக்காமல் பண்ண வேண்டிய சம்பிரதாயமெல்லாம் பண்ணிடுங்க. ஒரு இரநூறு இரநூத்தம்பது சப்ஸ்கிரைபர்ஸ் வந்தாங்க அப்படின்னா இருபதாயிரத்தை தாண்டிடுவோம். கொஞ்சம் பார்த்து சடங்கை முடிச்சுட்டு போயிருங்க. இந்த காணொலி போடுறதுக்கு முன்னால் வேற ஒரு கண்டென்ட் போடலான்னு சொல்லி தான் எடுத்து வச்சுருந்தேன். இருந்தாலும் ராவணா வலையொலியை பார்த்தோன்னா ராவணா வலையொலியை முடக்குவதற்கு திட்டமிடுறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. சரி, இந்த நேரத்தில் நம்ம கை கொடுக்கல, நம்ம சப்போர்ட் பண்ணி ஒரு வீடியோ போடலன்னு வைங்களேன், நாளைக்கு நம்ம வலையொலியும் முடக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. நம்மளோடதுன்னா நம்மளை தமிழ் தேசியத்தை சார்ந்த தமிழ் தேசியத்தை ஆதரிக்கக்கூடிய பல யூடியூப் சேனல் இருக்குது பார்த்தீங்களா? இனியும் திராவிட கணக்கின்படி சொல்லணும்னா நூற்றி எண்பத்தி நாலு யூடியூப் சேனல்கள் இருக்குது. அதில் ஏன் சேனல் இருக்கான்னு தெரியல. அந்த நூற்றி எண்பத்தி நாலு சேனல்கள்லேயே ஏதாவது கொஞ்சம் கொஞ்சமாக முடக்குவதற்கு வாய்ப்பு இருக்குது. அந்த அடிப்படையில் இதுக்காக நம்ம குரல் கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த காணொலி. ராவணா வலையொலியை முடக்குவதற்கு திட்டம். நான் கூட நினைச்சேன், காளியம்மாள் அவங்க வந்து பேசின ஒரு பேச்சு ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்தவனுங்க அப்படின்னு பேசிட்டாங்க பாருங்க. அந்த பேச்சுக்கு காளியம்மாவை வந்து இவ்வளவு தீவிரமாக எதிர்க்கிறாங்கன்னு நினைச்சேன். ஆனால் பிரச்சனை அங்கு இல்லை. சில தினங்களுக்கு முன்னாடி ராவணா வலையொலியில காளியம்மாள் அவங்க கொடுத்த நேர்காணல் தான் பிரச்சனை. அந்த பிரச்சனையை வச்சு தான் இங்க ராவணாவையும் சேர்த்து ராவணா காளியம்மாள் இருவரையுமே முடக்கணும் அப்படிங்கிறதுக்காக சில வேலைகளை திமுகவை சேர்ந்த ஒரு டாக்டர், அவங்க பேர் நான் படிக்கும்போது உங்களுக்கே தெரியும், அவங்க செஞ்சுருக்காங்க. அது என்ன பிரச்சனை அப்படின்னா, முதல்ல காளியம்மாள் அவங்க கொடுத்த நேர்காணலில் ஒரு சின்ன விஷயம் சொல்கிறாங்க.
விவசாயிகள் போராடிட்டு இருந்தாங்க. பாபநாசம் தொகுதியில திருமண்டங்குடி அப்படின்னு ஒரு ஊராட்சியில போராடிட்டு இருந்தாங்க.
ம். அந்த புகைப்படம் வந்திருந்தது, பார்த்தேன்.
எத்தனை நாள் போராட்டம்னு நினைக்கிறீங்க? ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை.
ம்.
நான் போகும்போதே நானூத்தி எழுபத்தி ஆறாவது நாள் போராட்டம் கடந்து போராட்டம்.
ஒரு வருஷத்தை கடந்து. ம்.
சரி, என்ன போராட்டங்க, ஏன் அப்படி போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு உள்ள போய் பார்த்தா அவங்க எல்லாமே கரும்பு பயிரிடக்கூடிய விவசாயிகள்.
ம்.
பக்கத்திலே திரு ஆரூரான்னு ஒரு சர்க்கரை ஆலை,
ம். திரு ஆரூரார்.
திரு ஆரூரான்னு ஒரு பெரிய சர்க்கரை ஆலை.
ம்.
அந்த சர்க்கரை ஆலையினுடைய போராட்டத்துக்காக தான் உட்கார்ந்துருக்காங்க. ஆலையை திறக்க சொல்லி போராடுறாங்க. சரி, உள்ள போய் நம்ம என்னன்னு கேட்கும் பட்சத்துல இவங்களுக்கு இந்த போராடுறவங்களுக்கு வர வேண்டிய தொகை அந்த ஆலையிலேருந்து ஆலை நஷ்டத்தில் போவதா சொல்லி மூடப்பட்டது. இவங்க எல்லாரும் என்ன பண்றாங்க, அந்த ஆலையை நம்பி பயிரிடக்கூடியவங்க, கரும்பு பயிரிடக்கூடியவங்க, அந்த ஆலைக்கான முதலீட்டாளர்கள்ல இவர்களும் ஒருவர். அப்படிதான் அது நடத்தப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட இருநூத்தி ரெண்டு கோடி ரூபாய் இவங்களுக்கு வரவேண்டிய தொகை, நிலுவை தொகை அங்க இருக்கு.
ம்.
அந்த ஆலையில வரவேண்டிய நிலுவை தொகை மட்டுமே இருநூத்தி ரெண்டு கோடி ரூபாய் இருக்கு.
ம்.
ஆனா ஆயிரத்தி ஐநூத்தி சொச்சம் கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒரு ஆலை, சொத்து மதிப்புள்ள ஒரு ஆலை, அந்த ஆலைய பதினாறு கோடி ரூபாய்.
ம். ஆயிரத்தி ஐநூத்தி பதினாறு கோடி அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ஆமா, அந்த ஆயிரத்தி ஐநூத்தி பதினாறு கோடி ரூபாய் ம சொத்து மதிப்புள்ள அந்த ஆலைய ரொம்ப ஒரு உண்மையிலே அக்கா கனிமொழி அக்கா அவர்கள் மீது எனக்கு ஒரு அளப்பரிய மரியாதை உண்டு.
ஆ. எந்த எந்த கனிமொழி சொல்றீங்க?
திமுகவினுடைய தற்போதைக்கு தூத்துக்குடி நாடாளுமன்ற பொறுப்பாளராக இருக்கக்கூடிய, உறுப்பினராக இருக்கக்கூடிய கனிமொழி அவர்கள் மீது எனக்கு அளப்பரிய மரியாதை உண்டு.
ம். ம்.
ரொம்ப ஒரு சாந்தமான முகம், மக்கள்கிட்ட அணுகிற விதம், இதெல்லாம் பார்க்கும்போது நான் ஒரு ஒரு பெருமிதமா அவங்களை கருதுவேன்.
ம்.
ஆனா உண்மையிலேயே இந்த முகத்திற்குள் இப்படி ஒரு முகமா அப்படின்னு பார்க்குற அளவுக்கு அந்த ஆயிரத்தி ஐநூத்தி பதினாறு கோடி ரூபாய் சொத்தை அம்மையார் கனிமொழி அவர்களும் ஐயா டி ஆர் பாலு அவர்களும் சேர்ந்து வெறும் எண்பத்தி ஏழு கோடி ரூபா இந்த கடனை சரி பண்ற மையம்னு ஒண்ணு வச்சிருக்காங்க இல்லையா, கடன் தீர்ப்பாயம்னு.
ம். ம். ம்.
அந்த தீர்ப்பாயத்தின் வழியா இந்த ஆலைக்கான கடனை நாங்க செலுத்துறோம், வங்கி கடனை நாங்க செலுத்துறோம்னு வெறும் எண்பத்தி ஏழு கோடி ரூபாயை கொடுத்துட்டு, அதுவும் இன்ஸ்டால்மெண்ட்ல கொடுத்துட்டு ஆயிரத்தி ஐநூத்தி பதினாறு கோடி ரூபாயை அப்படியே அந்த சொத்தை கையகப்படுத்தி சர்க்கரை ஆலையை சாராய ஆலையா மாத்தி வச்சிருக்காங்க.
ம். ம்.
இல்லை இல்லை சின்ன விஷயம் இல்லை, பெரிய விஷயம். நீ சொல்ல போனால் பெத்த விஷயம். ஆயிரத்தி ஐநூற்றி பதினாறு கோடி மதிப்புள்ள ஒரு சர்க்கரை ஆலையை வெறும் எண்பத்தி ரெண்டு கோடி எண்பத்தி நாலு கோடிக்கு கனிமொழி அவங்க வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பூதாகரமான செய்தியை சர்வசாதாரணமாக போட்டு உடச்சிட்டாங்க. கனிமொழியும் டிஆர் பாலுவும் சேர்ந்து இதை பண்ணியிருக்கிறாங்க. இந்த அடிப்படையிலன்னு பார்த்தீங்கன்னா கடன் மீட்பு குழுவா ஏதோ ஒன்று தமிழக அரசாங்கத்தின் மூலமாக செயல்படுதாமா. அந்த அடிப்படையில் கடனை நாங்கள் மீட்டுக்கிறோம், உங்கள் கடனை நாங்கள் கட்டிக்கிறோம்னு சொல்லி மட்டும் நிறுவனத்துக்கு ஒரு தொகையை கொடுத்து வாங்கியிருக்காங்க. அந்த நிறுவனமும் அரசு நிறுவனமாமா. அந்த நிறுவனம் ஒரு நஷ்டத்தில் போகுது அப்படிங்கிறதுக்காக கடன் ஆயிருச்சு. எந்த அளவுக்கு கடன்னா, அதில் வேலை செஞ்ச அந்த நிறுவனத்தின் பங்குதாரர்களாக இருந்த விவசாயிகளுக்கு கிட்டத்தட்ட ஒரு இரநூறு கோடி ரூபா கடன் இருக்கு. அந்த இரநூறு கோடி அது சார்ந்து பல பல விதமான கடன்கள் இருக்கிறனால நஷ்டத்தில் போகிறனால அதை மூடி வச்சிட்டாங்க.
அதை பயன்படுத்திய இங்க இருக்கிற திமுகவை சேர்ந்த கனிமொழி, கனிமொழி யாருன்னு தெரியுமில்ல, அவங்கெல்லாம் போய் அந்த நிறுவனத்தை வாங்கியிருக்கிறதா சொல்லி கனி யாரும் நம்ம காளியம்மாக்கா சொல்றாங்க. அதுவும் வெறும் எண்பத்தி நாலு கோடிக்கு. எத்தனை ரூபா மதிப்பு? ஆயிரத்தி ஐநூத்தி பதினாறு கோடி மதிப்பு. அது அரசாங்க சொத்து வேற.
என்னம்மா சொல்றீங்க நீங்க? இது வெளி உலகத்துக்கு இவ்வளவு போராடிட்டு இருக்கிறாங்க, இவ்வளவு விஷயங்கள் வெளியில தெரியாம இருந்திருக்கு.
வெளியிலேயே தெரியல, எந்த ஊடகமும் காண்பிக்கல. இன்னும் இங்க பாருங்க, வெறும் எண்பத்தி ஏழு கோடி ரூபா கொடுத்து எடுக்கிற உங்களுக்கு அந்த ஆலை ஐநூத்தி ஆயிரத்தி ஐநூறு கோடி சொத்து உங்களுக்கு சொந்தம்னா ரெண்டாயிரம் கிட்டத்தட்ட இருநூத்தி ரெண்டு கோடி வரக்கூடிய அந்த விவசாயிகளுக்கு தானே அந்த ஆலை சொந்தமாகும். அவங்க தானே அதிகப்படியா உங்களை விட மூணு மடங்கு காசு அவங்களோட காசு அங்க இருக்குல்ல, அப்ப அவங்களுக்கு தானே அது போய் சேர்ந்துருக்கணும்.
ம்
இதை அரசு கொஞ்சம் கூட கவனப்படுத்தல.
ம் ம்
ரெண்டாயிரம் பேருக்கான வேலைவாய்ப்பு, பத்தாயிரம் பதினைந்தாயிரம் விவசாய குடும்பங்களுடைய வாழ்வாதாரம், மூன்றாவது அந்த சொத்து அரசாங்கத்தினுடைய சொத்து.
ம்
அதை எப்படி வெறும் எண்பத்தி ஏழு கோடி ரூபாய்க்கு அம்மையார் கனிமொழி அவர்களுக்கும் ஐயா டி ஆர் பாலுவும் சேர்ந்து இவங்களுக்கு டாஸ்மார்க் நிறுவனத்துக்கு தேவையான உட்பொருளான அந்த சாராயத்தை காய்ச்சி கொடுக்குறாங்க. இதுதான் சர்க்கரை ஆலையை சாராய ஆலையா மாத்தி இருக்கிறது தான் திராவிட மாடல்.
அரசாங்க சொத்தையும் இந்த மாதிரி ஏமாத்தி வாங்க முடியும் அப்படின்னா அது கட்டாயமாக திமுகனால தான் முடியும் அப்படிங்கிற குற்றச்சாட்டை நான் வைக்கலைங்க, என் மேலே வழக்கு போட்டுறாதீங்க. காளியம்மா அவங்க வச்சிருக்காங்க, அதுக்கு ஆதாரமாக அவங்கள்ட்ட இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஆதாரத்தை ராவணா வலையொலியோட நிறுவனர் ஏகலைவன் அவங்களும் பார்த்து படிச்சிருக்காங்க. இதுதான் அந்த வீடியோவுடைய சரத். இந்த சம்பவத்துக்கு தான் திமுகவை சேர்ந்த மகளிர் அணி மாநில ஊடக ஒருங்கிணைப்பாளர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய டாக்டர் பி எம் யாழினியாமா, கனிமொழியோட க்ளோஸ் ஃப்ரெண்டாமா, இவங்க வந்து வழக்கு போட்டுக்கிறாங்க. வழக்குன்னு சொல்ல முடியாது, தேர்தல் ஆணையத்தில் ஒரு புகார் கொடுத்துருக்காங்க. இனி தேர்தல் ஆணையம் ஃபர்தராக இதுக்கு நடவடிக்கை எடுக்கிறதுக்காக நோட்டீஸ் அனுப்புனா இவங்க போய் விளக்கம் கொடுக்கணும். அதுதான் இதில் ராவணா வலையொலியை முடக்கணும் அப்படிங்கிறதும், காளியம்மாள் அவங்களுடைய தேர்தல் பரப்புரையை வரக்கூடிய காலங்களில் தடை செய்யணும் அப்படிங்கிறது தான் நோக்கமாக இருக்குது. இவங்க அடிக்கிற அடியை பார்த்தா காளியம்மாள் தேர்தலில் மயிலாடுதுறையில் வெல்ல வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன், வென்றுவாங்கன்னு தான் நினைக்கிறேன் இல்லையா? சரி, அது தேர்தல் முடிவுக்கு பிறகு பேசிக்கலாம். இப்போ அந்த வழக்கின் சரத்தை என்னன்னு படிக்கணுமா இல்லையா? இதுல அந்த பி எம் யாழினி அவங்க சொன்ன அந்த வழக்கு வழக்கோட அந்த புகாரோட அடிப்படை என்னன்னு பார்த்தீங்கன்னா, காளியம்மாள் ராவண யூடியூப் சேனலுக்கு அளித்த பேட்டியில் கனிமொழி மற்றும் பிற மூத்த தலைவர்களின் தலைவர்கள் பற்றிய ஆதாரமற்ற மற்றும் பொய்யான தகவல்களை பகிர்ந்துள்ளார். கனிமொழியின் நற்பெயருக்கு வேண்டுமென்றே களங்கம் ஏற்படுத்தி ஏமாற்றி வாக்குகளை பெற காளியம்மாள் முயற்சி செய்து செய்கிறார் என்று புகார் கூறப்பட்டுள்ளது. மேலும் அந்த புகாரில் ஆதாரமும் இல்லாமல் திமுக வேட்பாளர் கனிமொழி மீது சர்க்கரை ஆலை வாங்கியது குறித்து ஒரு நேர்காணலில் ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார். இது அவதூறானது என்ற புகாரும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது சொன்னது வந்து இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று பிரிவு நூற்றி இருபத்தி மூணு கீழ் நடவடிக்கை எடுக்குமாறு தலைமை தேர்தல் அதிகாரிக்கு பிளா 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 அப்படின்னு போட்டு முடிச்சிருக்காங்க. சொன்னது யாருன்னா திமுக மகளிர் அணி மாநில சமூக ஊடக ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் பி எம் யாழினி. ரொம்ப ஸ்பீடாக படித்தா நேரம் சொல்லியிருப்பாருங்க, அதுக்காக தான் இவங்க கொடுத்துருக்காங்க. எனக்கு என்னன்னா, கனிமொழியுடைய நற்பெயருக்கு வந்து பங்கம் விளைவிக்கும் விதமாக, களங்கம் விளைவிக்கும் விதமாக காளியம்மாள் அவங்க பேசிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க இல்லையா? எனக்கு ஒரே ஒரு கேள்வி சிஸ்டர், இந்த கேள்விக்கு மட்டும் கா கனிமொழி அவங்களுடைய ஆதரவாளர்களாக இருந்தாலும் சரி, இல்லை அந்த சிஸ்டராக இருந்தாலும் சரி, பதில் சொல்லிடுங்களேன். கனிமொழி அவங்களுடைய பேருக்கு பங்கம் விளைவிக்கிறது அப்படிங்கிறது இந்த சம்பவமா, இல்லை கனிமொழி அவங்கள நாடார்னு சொல்கிறீங்களே அதுவா? புரியுதா உங்களுக்கு? நீங்கள் வந்து கனிமொழி நாடார், ஆனால் மு க ஸ்டாலின் அவங்க வந்து இசை வேளாளர், மு க அழகிரி இசை வேளாளர், ஆனால் கனிமொழி மட்டும் எப்படி நாடார் ஆனாங்க? புரியல உங்களுக்கு இந்த சம்பவம் புரியுதா? தகப்பன் யாருன்னு கேட்க வேண்டிய இடத்துக்கு அந்த அந்த சப்ஜெக்ட் வருது. என்ன ஜாதி அப்படிங்கிற என்ன குடி அப்படின்னு வரும்போது நாடார் அப்படிங்கிற குடிக்கு இவங்க எப்படி வந்தாங்க, என்ன கேஸ்ட்னு வரும்போது நாடாருங்கிற குடிக்கு இவங்க எப்படி வந்தாங்கங்கிற கேள்வி. இதை விட ஒரு களங்கம் பங்கம் வேற ஏதாவது இருக்குமா என்ன? இல்லை இருக்குமா என்ன? என் தங்கச்சி நான் என்ன கேஸ்ட்டோ, நான் என்ன மதமோ, நான் என்ன மொழியோ அந்த அடிப்படையில் தான் என் தங்கச்சி இருக்கணும். என் தங்கச்சி அப்படி தானே இருக்கணும். ஆனால் நீங்கள் எப்படி மாற்றி சொல்கிறீங்க? அது எங்கேயோ டேமேஜ் ஆகுதுக்கு. தயவு செஞ்சு அந்த களங்கம் அந்த பங்கத்தை விட வேற ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத கொஞ்சம் கேட்கலாமான்னு தெரில, இருந்தாலும் கேட்டு வைக்கிறேனே, கொஞ்சம் யோசித்து சொல்லுங்கள். இப்போ இந்த சப்ஜெக்ட் தமிழ் தேசியத்தை ஆதரிக்கிற நாம் தமிழர் கட்சியை ஆதரிக்கிறதுனாலேயே ராவணா வலையொலியை முடக்கணும் அப்படிங்கிற திட்டம் தான் அந்த அக்ரிமெண்ட் சாரி அந்த புகாரில் தெரியுதுங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, திமுக மற்றும் அதிமுகவை எதிர்த்து விமர்சனம் செய்து நாம் தமிழர் கட்சியை ஆதரிக்கிறதுக்காக அவங்களை எதிர்த்து விமர்சனம் செய்வது மட்டுமல்லாமல் அவதூறும் பரப்புகிறாங்க. அவதூறு பரப்புறதுன்னா அதெல்லாம் திமுகவை தாண்டி வேற யாருமே செய்ய முடியாது. திமுக தான் அதில் பிஹெச்டி, அவங்கள தாண்டி வேற யாரும் செய்ய முடியாது. உங்களை விடவா அவதூறு பரப்பிட முடியும்? சமீபத்தில் கூட சீமான் அவர்கள் மது அருந்திட்டு மேடையில் பேசினாருன்னு சொல்லி அவதூறு பரப்புனீங்களே, நீங்கள்லாம் உட்காந்து ஊற்றி கொடுத்த மாதிரியே உட்காந்து ஊற்றி கொடுத்தீங்களா? எந்த அடிப்படையில் அதை பரப்புனீங்க? அப்போ எங்களுக்கெல்லாம் கோபமே வராதா அப்படிங்கிற கேள்வி வைக்கலாமா? வெறும் ஏழே ஏழு செகண்ட் காளியம்மா அவங்க பேசின வீடியோவை கட் பண்ணி போட்டு அதை வச்சு ரொம்ப என்னென்னமோ பண்ணீங்களே, அது அவதூறு இல்லையா? யார் யாரை சொன்னாங்க? அந்த வீடியோ வெளியான வரைக்கும் இவங்க ஆக ஆயிரம் ரூபா உரிமை தொகை வாங்கினவங்கள குறை சொல்லிட்டாங்கன்னு சொன்னாங்க. இப்போ அந்த ஆயிரம் ரூபா வழங்கிய திமுகவை சார்ந்தவங்களெல்லாம் குறை சொல்கிறாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன ரிசல்ட்டில் என்ன முடிவில் இருக்கீங்கன்னு சொல்லி உங்களுக்கே தெரியல. எதுக்காக இந்த மானங்கட்ட பொழப்புன்னு சொல்லி மக்கள் கேட்பாங்களா இல்லையா? இப்படி ஏதாவது ஒரு சூழ்ச்சி பண்ணி ராவணாவை முடக்கிடலாம். மயிலாடுதுறையில் காளியம்மாவுடைய வேலை வந்து ரொம்ப வீரியமாக இருக்குது. இது வந்து காங்கிரஸுக்கு வந்து மிக அங்கே காங்கிரஸோட வேலை வந்து ரொம்ப குறைவாக இருக்குது. நான் மட்டும் இல்லை, விகடன் அவங்களும் அவங்களோட வலையொலியில் போட்டு சேனலில் வீடியோ போட்டிருக்காங்க. ஃபோர்த் எஸ்டேட் அந்த நண்பர் அருண்மொழிவர்மன் அவரும் அவருடைய காணொலியில் போட்டிருக்காங்க. மயிலாடுதுறையில் காங்கிரஸோட வேலையை விட காளியம்மாள் அவங்களுடைய வேலை வந்து ரொம்ப வீரியமாக இருக்குது. அங்கே வந்து திமுகவுடைய ஃபோக்கஸ் குறைஞ்சிருக்கு அப்படிங்கிற உளவுத்துறை ரிப்போர்ட் இருக்கிறதுனால இங்கே காளியம்மாவை ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறாங்க. நான் நேற்றே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். தான் நாம் தமிழர் கட்சியில் பெண் வேட்பாளர்களை டார்கெட் பண்ணுறாங்க. பெண் வேட்பாளர்களை டார்கெட் பண்ணி அவங்க ஃபேமிலி பிம்பம் அதையெல்லாம் கொஞ்சம் கொண்டு வந்து சமூக ஊடகங்களில் அவங்கள பற்றி பேசினோம்னா அவங்கள ஒடுக்கிடலாம், முடக்கிடலாங்கிற மாதிரி முயற்சி பண்ணுறாங்க. அதில் ஒரு படி தான் இப்போ காளியம்மாள் அவங்க மீதும் ராவணா வலையொலி மீதும் சேர்ந்து அளிக்கப்பட்ட புகார். இந்த புகார்னு சரத்தில் அந்த காணொலியிலேயே காளியம்மாள் அவங்க சொல்லும் பொழுது அந்த போராட்டம், அந்த சர்க்கரை ஆலையை வந்து மீண்டும் திறக்கணும்னு சொல்லி மக்கள் அங்கே போராடுறாங்க. அந்த போராட்டம் கிட்டத்தட்ட நானூற்றி எழுபது நாட்களுக்கு மேலே நடக்குது. திமுக ஆட்சிக்கு வந்து மூன்று ஆண்டுகள் ஆச்சு. அங்கே போராட்டம் நானூற்றி எழுபது நாள், கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமாக நடந்துட்டு இருக்குது. அந்த போராட்டம் இது வரைக்கும் எந்த ஊடகத்திலையும் வரல, இது வரைக்கும் எந்த அரசும் அட்ரஸ் பண்ணலை. அந்த மக்கள் தங்களுக்கு வரக்கூடிய இருநூறு கோடி மட்டும் இல்லை, அந்த ஆலையை திறந்து மறுபடியும் செயல்படணும்னு சொல்றாங்க. ஆனால் அங்கே என்ன ஒரு ட்விஸ்ட் அப்படின்னா, அந்த ஆலையை வாங்கிய இவர்கள் கனிமொழி, டி ஆர் பாலு உள்ளிட்ட இவங்க சாராய ஃபேக்டரியா மாற்றி செயல்படுத்தி நடத்திட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியுமே, மது அப்படின்னு வந்தாலே கனிமொழி ஞாபகத்துக்கு வருவாங்க. ஏன்னா இந்தியாவிலேயே அதிக விதவைகள் கொண்ட மாநிலம் தமிழ்நாடு தானே. அதை சொன்னது கனிமொழி தானே. அந்த கனிமொழியே சாராயங்காட்சி தான் ஊற்றி கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது இந்த தகவல் மூலியமா தெரியுது. இதுக்கான ஆதாரத்தை அவங்க வச்சிருக்காங்க. ஆனால் இதை மாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்படி மாற்றுவாங்கன்னா, கனிமொழி பேர்ல இருந்து இன்னொரு பேரில் அந்த சொத்து மதிப்பை மாற்றிட்டு, இல்லைன்னா கனிமொழி அவங்களே வேறு ஒரு பினாமி பேரில் அந்த சொத்தை வாங்கி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அங்கே வந்து சர்க்கரை ஆலை நடக்கிறது இல்லை, மது ஆலை தான் நடக்குது, சாராய ஃபேக்டரி தான் அங்கே நடந்துட்டு இருக்கு, செயல்பட்டு இருக்குது அப்படிங்கிற உண்மை வெளியே வந்துட்டாலும் அங்கே மக்கள் நானூற்றி எழுபது நாட்களுக்கு மேலே போராடுறாங்க. அந்த மக்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு இரநூறு கோடி ரூபா தொகை நிலுவையில் உள்ளது அப்படிங்கிற தகவல் வெளியில வந்துட்டாலும் அந்த சொத்தோட மதிப்பு ஆயிரத்தி ஐநூற்றி பதினாறு கோடி, அதை ஏதோ ஒரு பினாமி எண்பது கோடிக்குள்ள வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற தகவல் வந்துட்டாலும் காளியம்மாள் சொன்னது உண்மைன்னு ஆயிருமே, என்ன பண்ணுவீங்க? அதுக்கப்புறம் திமுக எல்லாம் எங்கே போய் மூஞ்சி வச்சுக்குவீங்க? திராவிட மாடல் சந்தி சிரிக்க போகுது. சரி, பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் ராவணா வலையொலியை முடக்க நினைத்தீங்கள் அப்படின்னா ராவணா வலையொலி போல இன்னும் நூறு வலையொலி வெளியில் வரும். ராவணா வலையொலி ஏற்கனவே பல சிக்கல்களை சந்திச்சுட்டு இருக்கிறதாக ஐயா ஏகலைவன் அவர்களே சொல்கிறாங்க.
தொடர்ச்சியாகவே இது ஒரு ஐடி விங்கோட பேசிட்டு இருக்கிறப்ப ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்பாக இது ஒரு பதிவாக செய்யலான்னு இருந்துட்டு இருந்தேன். ராவணாவுக்கு தொடர்ச்சியாக புகார் அளித்தபடி நோட்டீஸ் வந்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு யூடியூப்பில் வந்துட்டு, இதை நீங்கள் மீறுறீங்க அதை மீறுறீங்கன்னு தினசரியில் ஏதாவது ஒரு ரெண்டு நாள் விட்டு ஒரு நாள் விட்டு ஒரு நெருக்கடி வந்துக்கிட்டே இருக்குது. ஏதாவது முடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா அப்படின்னு. ஏன்னா இது தொடர்ச்சியாக இதன் மீது ஒரு வழக்கம் போல் நீங்கள் வாடா போடா அது இதுன்னு இந்த வனவாச கதைகள்லாம் எவ்வளோ நாள் பேசிட்டு போகிறப்ப அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. இந்த கருத்தியல் அவங்க வைக்கக்கூடிய அந்த விஷயங்களை அடி வேர் வரை சென்று அவங்கள வந்து ஆட்டங்கான வைக்கிற பேச்சு இருக்குல்ல, அது அவங்களுக்கு பெரிய பாதிப்பாக.
அதே போல் மற்ற ஊடகங்களுக்கும் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. என்னை போன்ற சின்ன சின்ன ஊடகங்களுக்கும் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம இன்னும் வளரல, ஆனால் வளர்ந்துட்டோம்னா அந்த நெருக்கடி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இது எல்லாத்தையும் தாண்டி ஒருத்தரை முடக்கணும், ஒருத்தரை ஒடுக்கணும்னு நினச்சிங்கன்னா மீண்டும் மீண்டும் சொல்கிறோம், இல்லாத எங்கே போய் தேடுறது? கருத்தியல் கருத்தியல் நம்ம தான் தொண்டை வலிக்க கத்திட்டு இருக்கணும். சரி, ஏதோ ஒன்று பார்த்து பண்ணுங்க, பொறுத்திருந்து பார்ப்போம் உங்களுடைய புகார் தேர்தல் ஆணையம் எடுக்கிற முடிவு என்னவோ ஆக போகுதுன்னு சொல்லி. தேர்தல் களத்தில் எதை பற்றி பேசுறதுனே தெரிய மாட்டேங்குது, அவ்வளவு கண்டென்ட் வருது. நான் வேற ஒன்று பேசணும்னு நினச்சேன், இப்போ இதை பேசிகிட்டு இருக்கேன். சரி, அடுத்த காணொலியை அதை போடுவோம். நன்றி.